அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாத பலனானது துளாராசிக்கு நல்லது பண்ணும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்து எழுந்து இடம்பெயர்ந்து குருவோடு சேர்றார். அப்போது இது யாருக்கு அதிகமான பலன் இருக்கும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சில கஷ்டங்களை நீங்கி அவங்களுக்கு இது வந்து நல்ல பலனை கொடுக்கும். ரெண்டில் இருக்கிற குரு இது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கலன்னா இந்த மாதத்தில் கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அங்கே சேரும்போது ரெண்டு சுபக்கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு ஜாலியாக எந்த ஒரு கஷ்டத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்காம நல்லது மட்டுமே நினச்சி நல்லதை மட்டுமே அனுபவிங்க. மூணில் இருக்கக்கூடிய சூரியன் சனி, உங்கள் யோகாதிபதியோட சூரியன் சேரும்போது கெட்டதெல்லாம் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. சூரியன் பெரிய கிரகம், அதுக்கு அஸ்தங்கம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் எந்த கிரகம் போனாலும் அந்த கிரகத்துக்கு அஸ்தங்கம் உண்டு, அதாவது தெரியாது. இப்போ சூரியனுக்கு முன்னாடி சூரியனை நம்ம கண்ணில் பார்த்துட்டு வெறுங்கண்ணில் சூரியனை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற பொருள் ஏதாவது பாருங்கள், மங்கலாக தெரியும். அந்த மாதிரி அந்த சனியானது உங்களுக்கு சூரியன் அங்கே இருக்கும்போது சூரியனுக்கு அந்த இடத்துல பவர் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறோம். உங்கள் யோகாதிபதி மூணில் இருக்கார், ரெண்டில் உங்கள் ராசி அதிபதி இருக்கார், நாலில் கேந்திரத்தில் கேது இருக்கார். இந்த கேது பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இந்த கேதுனால. வேறு என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து மார்கழி ரெண்டில் மாறக்கூடிய அந்த செவ்வாயானது மீனத்தில் போய் உட்காரும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்கியாவது சில உத்தியோகங்களை உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணுறது, கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இல்லைன்னா நீங்கள் பெரிய ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறது. எவ்வளோ நாள் நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறதுங்க, திடீர்னு பாருங்கள் அடுத்த மார்கழி அஞ்சு தேதிக்கு மேலே பாருங்கள் கடன் கொடுத்துருவீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து கொடுக்க சொல்கிறேன். ஆனால் அப்படி கொடுக்க கடன் வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி கொடுக்குறவங்களா இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையாக பார்த்து வாங்குங்க. செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கினாலும் கடன் கொடுத்தாலும் உங்களுக்கு வளர்ச்சி. பொதுவாக எல்லாத்துக்கும் வளர்ச்சி தான் இருந்தாலும் துளாராசி, ஏன்னா ரெண்டில் செவ்வாய், ரெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் இருக்கும்போது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடன் வரும், கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அடைப்பீங்க. அதனால் துளாராசி அன்பர்கள் எப்போவுமே ரெண்டு மனசோடு தான் செயல்படுவீங்க. வேணும் வேண்டாம், கிடைக்கும் கிடைக்காது, பார்க்கலாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்கள் இருக்கும். அதனால் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது வேணும்னே முடிவு பண்ணி செய்யுங்க, வேண்டான்னு நினைக்கிறது வேண்டான்னே முடிவு பண்ணுங்க. இந்த ரெட்டை மனசோடு இருந்தீங்கன்னா அந்த சனியாகப்பட்டவர் உங்களுக்கு தட்சிணத்தை கொடுக்க மாட்டார்.
என்ன அது வந்து ஒம்பது சனி வந்து ஒன்பதாம் பார்வையை பார்க்குறதுனால அந்த லாபத்தை லாபமான இடத்த பார்க்குறதுனால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எதை செஞ்சீங்களாலும் அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லை எனக்கு துளாராசிக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தசாபுத்தி பலன்களில் கொஞ்சம் கோளாறு இருக்குன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு இப்போது துளாராசிக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். அப்போ குரு திசையில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? கஷ்டம்தான் இருக்கும். இப்போ துளாராசிக்கு சூரியன் வந்து நீச்ச கிரகம். அப்போ சூரியனால் உங்களுக்கு நல்லது நடக்குமானா நடக்காது. அப்போ சூரிய திசையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய வயது உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? கட்டத்தை தான் அனுபவிக்கணும் சூரியனால். அதனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில கோளாறுகள் தானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயமெல்லாம் நடக்காது. அதனால் நீங்கள் போய் இந்த மாதம் என்ன பண்ணணும்னா அதிகபட்சம் காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளை போய் வழிபடுங்க. அது ஈஸ்வரங்கோளில் இருக்கக்கூடிய அம்பாள், தனித்து இருக்கக்கூடிய காளியம்மன் துர்க்கை, ஈஸ்வரங்கோளில் இருக்கக்கூடிய துர்க்கை, இல்லைன்னா காளியம்மன் சன்னதி, தனி காளியம்மன் சன்னதி, இல்லைன்னா கனகதுர்கா, இல்லைன்னா சண்டி சாமுண்டி, முண்டகாளி முண்டகண்ணியம்மன், முப்பாத்தம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் தெய்வம் அந்த ஆலயத்துக்கு போங்க. கண்டிப்பாக தவறாமல் போங்க. நல்லது நடக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லது நடக்கும். கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த கஷ்டம் வந்து அப்படியே நிற்கும், வாசலோடு நிற்கும், உள்ளே வராது. துளாராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் யோஜனை பண்ணாமல் நல்லதே நினைக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாம். இது நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு தான் என்ன அப்படின்னா அதுதான் துளாராசிக்கு முக்கியமாக விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கணவன் மனைவி உறவு உங்களுக்கு தீரவே தீராது. அந்த சண்டை சச்சரவு தீரவே தீராது. நீங்கள் ஆணாக இருந்து துளாராசி ஆணாக இருந்தீங்கன்னா நீங்கள் அனுசரித்து போகலான்னு இந்த மாதம் நல்லதே நடக்குதே சரி பரவாயில்ல அனுசரித்து போகலான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுவார்னா உங்கள்கிட்ட இவ்வளோ நாளாக நீ அப்படி பேசினியே, இப்போ நான் நான் பண்ணுறேன் பார்க்குறியா அப்படின்னு அவர் ஏற்றுக்குவார். துளாராசி கணவனாக இருந்து நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா அவர் ஏற்றுக்குவார், அவர் அனுசரித்து போனால் நீங்கள் ஏற்றுக்குவீங்க. அதனால் எதிர்பாலினம் எதிர்பாலினத்தினால உங்களுக்கு தொந்தரவுகள் வரும். அந்த தொந்தரவு வந்து எப்படி வரும்னா வெளியில் தெரியாத அளவுக்கு கூட இருக்கும். அதாவது அந்த பழி வாங்குறதுன்னா நீங்கள் சிரிச்சுக்கிட்டே கூட பழி வாங்கலாம், திட்டி தான் பழி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது எதிர்காரியம் செஞ்சு தான் பழி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லதாகவே கூடவே போயிட்டு லேசாக ஒரு குண்டூசியில் குத்தினீங்கன்னா அது வலி வலி தான். அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் தெரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு நடங்க, அனுசரித்து போங்க. கணவன் மனைவி எப்போவுமே துலா லக்னம் துலா ராசிக்காரங்களாம் கொஞ்சம் எதிர்பாலினத்தில் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனையும் அனுசரித்து போங்க. அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உண்மையிலுமே நல்லவங்க. நீங்கள் உங்களுக்கு தான் எல்லாம் பரவாயில்ல அப்படின்னு நினச்சி ஒரே அடம் பிடிச்சி ஒரே புடியாக இருந்தீங்கன்னா அது வந்து சில கஷ்டங்களை தான் உருவாக்கும். அதுக்கு மீறி நல்லது நடக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதனால் ஏதாவது சண்டை சச்சரவுகளாக இருக்கவங்க அனுசரித்து போங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க, இந்த கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதத்தில் எதுவும் சமாதானமெல்லாம் பேசவே வேண்டாம். இந்த மாதம் அப்படியே விட்டுருங்க. வழக்கு கொடுத்துருக்குறவங்க, வழக்கு கொடுக்காமல் இருக்கிறவங்க வழக்கெல்லாம் கொடுத்துடாதீங்க, பரவாயில்லன்னு அனுசரித்து போங்க. கண்டிப்பாக எதுவுமே எல்லாமே மாற்றங்களுக்குரியது. பெரியவங்களை வச்சு பேசி கொஞ்சம் அனுசரித்து வாங்க. இந்த வெளிநாடு போகக்கூடிய துளாராசிக்கு முக்கியமாக இந்த மாதத்தில் என்னென்னா, வெளிநாடு போகக்கூடிய உத்தியோகத்தில் வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க, எம்என்சி கம்பெனியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி உத்தியோகத்தில் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் வெளிநாடு சம்மந்தப்பட்டவராக இருக்கக்கூடியவங்களாம் இந்த மாதம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வரதுக்கு உண்டான யோகம் இருக்கும். சொந்த நாட்டில் இருக்கிறவங்க வேறு உத்தியோகம் மாறி போகிறதுக்கு உண்டான, அங்கேயே வெளிநாட்டில் வேறு உத்தியோகம் மாறி போகிறதுக்கு உண்டான யோகமெல்லாம் இருக்கும். அதனால் இதெல்லாம் அணுவீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் சில நல்லதுகள்லாம் நடக்கும். இந்த முக்கியமாக குழந்தை பாக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள், புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்துருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஏழு வருஷத்துக்கு மேலே திருமணமாகி ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க மருத்துவ மூலமாக இந்த மருத்துவத்தை எடுத்துக்கிறது நல்லது இந்த மாதத்தில். இனிமெல்லாம் நீங்கள் தானாலாம் காத்திருக்கணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இல்லைன்னா தயவு செஞ்சு சமயபுரத்து மாரியம்மனுக்கு நல்லபடியாக வேண்டிக்கு. சித்திரை ரெண்டு பாதம், சுவாதி, இந்த விசாகம் ரெண்டு பாதம். இந்த விசாகம் ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எந்த கவலையும் இல்லை. ஏன்னா அது குருவுடைய நட்சத்திரம், அவர் வந்து ரெண்டில் இருக்கார், கண்டிப்பாக தானாகவே கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சமயபுரத்து மாரியம்மன் அருள் கொடுத்தா கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும். அது ஒரு வேண்டுதல். அருள் கொடுக்குறான்னா ஒரு அறிவார்ந்த முறையில் நீங்கள் பாருங்கள், போயிட்டு வந்தால் மனசு ரிலாக்ஸ் ஆகும். சமயபுரத்து மாரியம்மன்ட்ட நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னா நமக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆச்சுனாவே உடம்பு சரியாகும். உடம்பு சரியாச்சுன்னா நமக்கு எதிர்பார்த்தது நடக்கும். அதனால் சுவாதி நட்சத்திரக்காரங்க திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்கள் இந்த மாதத்திலிருந்து பௌர்ணமி விரதம் இருங்க. பௌர்ணமி விரதம் இருந்தீங்கன்னா ராகுனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராகுனுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புத்திர பாக்கியமானது உண்டாகும். அதே தான் கணவன் மனைவிக்கு அதே தான். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேருமே பௌர்ணமி விரதம் இருங்க இந்த மாதத்தில். வரக்கூடிய மாதங்கள் எல்லாத்துலேயும் இருக்கலாம். ஸோ துளாராசிக்காரங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க பௌர்ணமி விரதம் இருந்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, காளியம்மன் வடக்கு பார்த்துருக்கக்கூடிய காளியம்மன், தெற்கு பார்த்துருக்கக்கூடிய காளியம்மன், கிழக்கு பார்த்துருக்கக்கூடிய மாரியம்மன், இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணும். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், நல்லதே நடக்கட்டும். வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.